yogi babu வெற்றி அடைவதற்கு பணமோ அழகோ பேக்ரவுண்டோ தேவையில்லை, அயராத உழைப்பே போதுமானது என்பதற்கு நமது கண்முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு உதாரணமாவார். வாழ்வில் ஒரு மனிதனால் எவ்வளவு அவமானங்கள், சோதனைகள், புறக்கணிப்புகளை தாங்க முடியுமோ அதைவிட 10 மடங்கு அவமானங்களை தனது வாழ்வில் அனுபவித்தவர். ஏன் இன்று வரை அனுபவித்துக் கொண்டே இருப்பவர். இன்று இவர் இத்தனை தூரம் வளர்ந்து பணம், பேர், புகழ் அனைத்தும் இருந்தும் சமீபத்தில் தமிழ் சினிமாவில் பிரபல நடிகர் ஒருவரால் படப்பிடிப்பின் போது இவரது உருவத்தை வைத்து மிக மோசமான முறையில் அவமானப்படுத்தப்பட்டார். இவ்வளவு பெரிய வெற்றியடைந்த பின்னரும் கூட தீண்டத்தகாத நபராக இன்று வரை சிலரால் பார்க்கப்படும் yogi babu 3 வேளை உணவு கூட வழியில்லாமல் சினிமாவில் வாய்ப்பு தேடி வீதி வீதியாக அலைந்து கொண்ட காலத்தில் எத்தனை அவமானங்களை சந்தித்திருப்பார் என்பதை நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். இன்று இந்த வீடியோவை பார்த்த பின்னர் வெற்றி என்பது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு மட்டுமல்லாது வெற்றி அதற்காக ஏங்கும், முயற்சி செய்யும், முயற்சியில் தோற்றும் பின்வாங்காத அனைவருக்குமே சொந்தமானது என்பதை நிச்சயம் நீங்கள் உணர்வீர்கள். yogi babu 1985ஆம் ஆண்டு வாழைப்பந்தல் எனும் கிராமத்தில் பிறந்தார். தந்தை இராணுவத்தில் சேவை புரிந்தவர். எந்த பின்னணியும் இல்லாத மிக மிகச் சிறிய நடுத்தர குடும்பம். தனது பள்ளி பருவத்திலிருந்தே இவருக்கு 2 கனவுகள். ஒன்று கால்பந்தாட்டம், இரண்டாவது இராணுவத்தில் சேர்ந்து தனது தாய் நாட்டிற்காக சேவை செய்ய வேண்டும் என்பது. நான் பெரியவனானதும் நிச்சயம் இராணுவத்தில் சேர்ந்தே தீருவேன் என்று தனது ஆசிரியர்களிடமும் தனது நண்பர்களிடமும் கூறிக்கொண்டே இருந்தார். கால்பந்தாட்டத்தில் அதிக ஆர்வம் கொண்டிருந்த yogi babu மாநில அளவில் விளையாடுவதற்கு திறமையானவராகவே இருந்தார். எனவே கால்பந்து கோட்டாவில் இராணுவத்தில் எளிதாக சேர்ந்து விடலாம் என்பதே இவரது பல நாள் கனவுகளாகவே இருந்தது. இருந்தாலும் அதை இறுதி வரை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. பலமுறை முயற்சி செய்தும் இவரை இராணுவத்தில் சேர்த்து கொள்ளவே இல்லை. முயற்சி செய்து முயற்சி செய்து வரும் தோல்விகளே மிஞ்சியது. இதற்கு மேல் இராணுவத்தில் தன்னை சேர்த்து கொள்ளவே முடியாது என்பதை உணர்ந்து மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளானார். தனது வாழ்க்கையே இருண்டு விட்டதாக முடங்கி போனார். இருந்தாலும் ஏழை என்பதால் எத்தனை நாள் முடங்கி இருக்க முடியும்? வயிற்றுக்கு உணவு வேண்டும் அல்லவா? அவருக்கு பணமும் வேண்டும். பணத்தை சம்பாதிக்க வெளியேறினார் yogi babu. வாழ்வில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருந்தாலும் அதைவிட சிறந்த ஒரு திட்டம் கடவுள் உங்களுக்காக வைத்திருப்பார். நீங்கள் சந்திக்கும் தோல்விகளும் பின்னடைவுகளும் அத்திட்டத்தை நோக்கி உங்களை நகர வைப்பதே தவிர அதிலிருந்து உங்களை தூரமாக்குபவை அல்ல இதுபோலவே கடவுள் யோகி பாபுவுக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். ஆரம்பத்திலிருந்து சினிமாவில் அவருக்கு எந்தவித ஆர்வமும் இருக்கவில்லை. சினிமா என்பது கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தொழில். அதில் காண்பவர்கள் எல்லாம் கிண்டல் அடிக்கும் தனது உருவத்திற்கு நிச்சயம் இடமில்லை என்பதே அவரின் நம்பிக்கையாக இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கையை மாற்றி எழுதும் நாளும் வந்தது. ஒரு நாள் விஜய் டிவியில் லொல்லு சபா நிகழ்ச்சியில் நடித்துக் கொண்டிருந்த நண்பர் ஒருவரை காண படப்பிடிப்பு நடக்கும் இடத்திற்கு வருகின்றார் yogi babu. அங்கு இவரது உருவத்தைக் கண்ட லொல்லு சபாவின் இயக்குனர் இவரையும் ஒரு சிறு வேடத்தில் நடிக்க அழைக்கின்றார். அந்த வேடம் மிக மிக சிறியதாக இருந்தாலும் அதில் இவருக்கு எந்தவித வசனமும் கொடுக்கப்படவில்லை. என்றாலும் அத்தருணமே தன்னுள்ளும் தன் உருவத்தினுள்ளும் மறைந்திருக்கும் நடிகனை அடையாளம் காண்கிறார் yogi babu. தனது உருவம் பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருப்பதால் இதை வைத்தே சினிமாவில் கூட்டத்தில் ஒருவராக ஒரு ஓரத்தில் நின்னாலே நன்றாக சம்பாதிக்கலாம் என எண்ணினார். லொல்லு சபாவில் சிறிது காலம் நடித்துவிட்டு அதில் உதவி இயக்குநராகவும் பணிபுரிந்தார். இருந்தாலும் அங்கு சரியான வருமானம் கிடைக்கவில்லை. எனவே இங்கிருந்து கஷ்டப்படுவதை விட சினிமாவில் வாய்ப்பு தேடலாம் என்று புறப்பட்டார். ஆனால் சினிமா இவர் எதிர்பார்த்த அளவிற்கு இலகுவானதாக இருக்கவில்லை. அங்கு இவர் கேட்டதெல்லாம் ஏதோ ஒரு ஓரமாக நிற்கும் கதாபாத்திரத்தில் தான். ஆனால் அதை கூட அவ்வளவு எளிதாக இவரால் அடைந்து கொள்ள முடியவில்லை. கோடம்பாக்கத்தில் யோகி பாபுவின் கால் தடம்படாத இடமே இல்லை என்று கூறுவார்கள். அந்த அளவிற்கு அங்குள்ள சந்து பொந்துகள், சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரிடமே வாய்ப்பு கேட்டு சென்றார். அனைவருமே இவரை ஒரு அருவருக்கத்தக்க பொருளாகவே பார்த்தார்கள். இவரது உருவத்தை காட்டி அவமானப்படுத்தினார்கள். உனக்கு சினிமா கேடா என கூறி துரத்தி விட்டார்கள். இவர் வாய்ப்பு கேட்டு அலைந்த பல இடங்களில் இவரை அருகில் கூட விடவில்லை. வெளியில் நிற்க வைத்தார்கள். வாட்ச்மேனை வைத்து துரத்தி விட்டார்கள். இவர் அருகில் நெருங்குவதே ஒரு தீட்டாக கருதினார்கள். சென்ற இடமெல்லாம் அவமானம். கையில் எந்த வருமானமும் இல்லை. பல நாட்கள் ஒருவேளை உணவுடனே கழிந்தது. பசியும் வேதனையும் வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறியது. இன்றைய வாழ்வில் நாம் எல்லோரும் ஏதோ ஒரு அங்கீகாரத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அங்கீகாரம் கிடைத்ததோ இல்லையோ, இதுவரை நம்மை யாரும் ஒரு கேவலமான ஜந்துவாகவோ அல்லது அருவருப்பானவராகவோ நடத்தியிருக்க மாட்டார்கள். இருந்தும் நம் மனதில் எத்தனையோ வருத்தங்கள் உள்ளன. எனில் யோகி பாபுவின் அன்றைய மனநிலை எவ்வாறாக இருந்திருக்கும்? yogi babu சிறு வயதில் இருந்தே பல சோதனைகளை கடந்து வந்துள்ளார். ஆனால் அவரால் கூட இந்த கேவலத்தையும் தனக்கு கிடைக்கும் அவமானங்களையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மிகவும் நொந்து போனார். இந்த சினிமா துறையை விட்டே சென்று விடலாம் என்று எண்ணினார். அனைவரும் உருவத்தை பார்த்து இவரை ஓரங்கட்டி கொண்டிருக்கும் போது அந்த உருவத்தில் மறைந்திருக்கும் உழைப்பினை கண்டார் இயக்குனர் அமீர். அதனால் 2009 வெளிவந்த தனது யோகி திரைப்படத்தில் இவருக்கு ஒரு கதாபாத்திரத்தையும் கொடுத்தார். அதன் விளைவாக அதன் பின் வெளிவந்த சில படங்களில் சிறு சிறு வேடங்கள் கிடைக்க ஆரம்பித்தன. இருந்தாலும் அவருக்கு சொல்லிக் கொள்ளும்படி அது எந்த அடையாளத்தையும் கொடுக்கவில்லை. இப்படியே 5 வருடங்கள் கடந்தன. 2014 சிவகார்த்திகேயன் நடித்த மான் கராத்தே படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த திரைப்படத்தின் சில காட்சிகள் மட்டுமே அவர் தோன்றியிருந்தாலும் அதில் இவரது காமெடியும் நடிப்பும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது.
யாரப்பா இவர் என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் சினிமா வட்டாரத்திலும் பரவ ஆரம்பித்தது. அதே வருடத்தில் வெளியான யாமிருக்க பயமேன் என்ற திரைப்படத்தில் பன்னி மூஞ்சி வாயா என்றொரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் yogi babu. இந்த படத்தில் ஒரு சில நிமிடங்களில் தோன்றினாலும் கதாபாத்திரம் அனைவருடைய மனதிலும் மிக ஆழமாகவே பதிந்தது. அப்போது பலர் இவரது பெயரை கூட தெரிந்திருக்கவில்லை. ஆனால் பன்னிமூஞ்சி வாயனை தெரியாதவர்கள் இருந்திருப்பதில்லை. இந்த அளவு பட்டி தொட்டியெல்லாம் பரவி இருந்தது அந்த பெயர். காலம் இவரை எந்த உருவத்தை வைத்து அனைவராலும் அசிங்கப்படுத்தப்பட்டதோ அதே உருவமே இவருக்கு அங்கீகாரத்தை கொடுத்தது. அதன் பின்னர் பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக யோகி பாபுவை அணுக ஆரம்பித்தது. சிறிது பெரிது என இவரை தேடி வரும் அனைத்து வாய்ப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். சந்தானம் காமெடியனாக நடிப்பதை விட்டதும் காமெடியனுக்காக ஒரு மிக பெரும் வெற்றிடம் தமிழ் சினிமாவில் உருவானது. அதை லாபகமாக பிடித்துக் கொண்டார் yogi babu. அஜித், விஜய் போன்ற ஜாம்பவான் நடிகர்களுடன் நடித்தார். வளர்ந்து வரும் நடிகர்களுடனும் நடித்தார். விஜய் சேதுபதியுடன் இவர் நடித்த ஆண்டவன் கட்டளை என்ற படமும், நயன்தாராவுடன் இவர் நடித்த கோலமாவு கோகிலா என்ற படமும் சினிமாவில் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. அதன் பின் இவரது வளர்ச்சி மின்னல் வேகத்தில் இருந்தது. இன்று yogi babu இல்லாத ஒரு தமிழ் படம் காண்பது மிகவும் அரிது. ஒரு படத்தின் வியாபாரத்தை தீர்மானிக்கும் அளவிற்கு இவரது வளர்ச்சி விண்ணை தொடுகிறது. தான் எவ்வளவு உயரம் கண்டாலும் அவரிடம் இருக்கும் பணிவும் சிறிதும் குறைந்து விடவில்லை. அதுவே இன்று வரை இவரை நம்பர் 1 இடத்தில் வைத்திருக்கிறது, இனியும் வைத்திருக்கும். நமது கற்பனையை தாண்டி ஒரு அடிமட்டத்தில் ஆரம்பித்து தமது கற்பனையும் கடந்து ஒரு வெற்றியை yogi babu எய்தினார். இவ்வாறு எவ்வாறு அடைய முடிந்தது? எது அதற்காக துணை நின்றது? பணமா, அழகா அல்லது செல்வாக்கா? எது இவரை வெற்றியடை செய்தது? நிச்சயம் இதில் எதுவுமே இல்லை. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுமே இவரை இத்தனை பெரிய சிகரத்திற்கு கொண்டு வந்தது. இறுதியாக உங்களிடம் நாம் கேட்கும் ஒரு கேள்வி: வாழ்வில் yogi babu சந்தித்ததை விட மிகப்பெரிய தோல்வியையும் அவமானத்தையும் நீங்கள் சந்தித்திருப்பீர்களா? இந்த அளவிற்கு சக மனிதனால் ஒதுக்கப்பட்டு ஒரு தீண்டத்தகாத பொருளாக நடத்தப்பட்டு தனது அருகில் கூட சேர்க்காமல் வீதியில் நிறுத்தப்பட்டு வாட்ச்மேனை விட்டு துரத்தி அடிக்கப்பட்ட யோகி பாபுவே வருடம் பல கோடிகள் சம்பாதிக்கும் நட்சத்திர நாயகனாக வலம் வரும் போது வாழ்வில் மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உள்ளங்கையிலே வைத்திருக்கும் உங்களால் எத்தனை பெரிய வெற்றியினை அடைந்து கொள்ள முடியும்? சிந்தித்து செயலாற்றுங்கள். உங்கள் மதுரை மைந்தன். நன்றி.